சுவிஸ் வங்கியில் டக்ளஸின் பணம், பல தகவல்களை வெளியிட்ட முக்கிய புள்ளி. மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க அனுர அரசு முயற்சி, சஜித் குற்றச்சாட்டு. தலைமறைவாகிய ஜோன்சன் பெர்னாண்டோ கைது செய்ய அதிரடியாக களமிறங்கிய புலனாய்வு குழு. டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட சகல ஆயுதங்களும் மாயம். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவிய பன்னிரண்டு வயதான யாழ் மாணவி. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை கட்டுப்படுத்த புதிய சட்டம், அமைச்சரின் விசேட அறிவிப்பு. வவுனியா கல்லுமலையில் விகாரை அமைக்க முயற்சி, சமளங்குளம் மக்களை எச்சரிக்கை. கிராம சக்தி வீட்டு வசதி திட்டத்துக்கான நிதியுதவி இரட்டிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு பார்வை இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மூச்சு திட்டத்தின் கீழ் பொலனறுவை மாவட்ட அரலங்கவில பிரதேச வைத்தியசாலைக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைத்தியசாலை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வு திங்கட்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த அரசுக்கு நாட்டை கட்டியெழுப்பதற்கான தொலைநோக்கு பார்வையும் திட்ட வரைபடமும் காணப்படுவதாக தெரியவில்லை. இதை விடுத்து அரசு மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிப்பதற்கு முயற்சித்து வருகிறது. ஜனநாயகத்துக்கான வழியை சுருக்குவது அரசின் பணியல்ல. பாதிக்கப்பட்ட தாய்நாட்டுக்கு நிவாரணங்களை பெற்றுத்தரும் மக்களின் வாழ்க்கையை வலுப்படுத்தக்கூடிய புதிய பயணத்தை ஆரம்பித்து தேவையாக காணப்பட்டாலும் அரசின் இதுவரையான நடவடிக்கைகளை பார்க்கும் போது அதனை காண முடியாதுள்ளது. தித்வா சூறாவளிக்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு பங்களித்த விவசாயம், சேவைகள் துறை மற்றும் தொழில்துறைகள் சூறாவளிக்கு பிறகு பல்வேறு கடுமையான அழுத்தங்களுக்கு உட்பட்டுள்ளது. பாதகமான விளைவுகளை நாடு சந்திக்க நேரிடும். உணவு பாதுகாப்புக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, ஏற்றுமதி துறைக்கு, உற்பத்தி துறைக்கு, சுற்றுலா உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த துறைகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இல்லையெனில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த தரப்பினர் பெற்றுத்தரும் பங்களிப்பு குறைந்துவிடும். அரசு அதிகாரிகளுக்கு அடிபணியாமல் தகுதியானவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதே அரசின் பொறுப்பாகும். இது தேசிய நிகழ்ச்சி நிரலில் முதன்மை அம்சமாக அமைந்துவிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய நிர்வாகம் உட்பட்ட மக்கள் தொல்பொருள் திணைக்களத்தால் குழப்பப்பட்டுள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட செயற்பாட்டாளர் தவபாலன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா சமளங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்துக்கு சென்றிருந்தோம். அங்கு தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கின்றோம் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை ஒன்றை அமைப்பதற்கான அடித்தளம் இடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொல்லியல் திணைக்களம் மக்களை குழப்பி வைத்துள்ளது. எனவே நாங்கள் இது தொடர்பாக சில விடயங்களை தெளிவுபடுத்தி இருந்தோம். குருந்தூர் மலையிலும் ஆரம்பத்தில் இப்படியான ஒரு கட்டுமானமே முன்னெடுக்கப்பட்டது. தற்போது அங்கு விகாரை அமைக்கப்பட்டுள்ளமை யாவரும் அறிந்த விடயம். கல்லுமலையில் ஒரு பிள்ளையார் ஆலயம் உள்ளது. அதனை திருத்துவதற்கு உதவி செய்கின்றோம். ஆலயத்தை தொடர்ந்து நீங்கள் கட்டலாம் என்ற சலுகைகளை கூறி விகாரையை கட்டும் முயற்சி எதிர்காலத்தில் இடம்பெறும். இது தொடர்பாக மக்களுக்கு சொல்லியிருந்தோம். ஆலய நிர்வாகம் உட்பட அந்த மக்கள் குழப்பப்பட்டுள்ளனர். இது மிகுந்த கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட எந்தவொரு ஆயுதமும் அவரிடம் இல்லை என பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் மினுவர சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டளவில் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்புக்கென டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் ஆறு கைத்துப்பாக்கிகளும் வழங்கப்பட்டன. அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுக்கான தோட்டாக்கள் ஆயிரத்து ஐநூற்று அறுபது மற்றும் கைத்துப்பாக்கிக்கான தோட்டாக்கள் நூறும் அவற்றோடு சேர்த்து வழங்கப்பட்டது. தற்போது மேற்குறிப்பிட்ட ஆயுதங்கள் எதுவும் அவர் வசம் இல்லை என்றும் இது தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர்களுக்கான தெரிவு தொடர்பில் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவருக்கு இடையில் முரண்பாடு காரணமாக ஆளுங்கட்சியின் செல்வாக்கு அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் சிவில் சமூக பிரதிநிதிகளின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் தேதி நிறைவடைய உள்ள நிலையில் அதற்கான பதிலீடு நடவடிக்கை மூலம் ஆளுங்கட்சியின் செல்வாக்கு அரசியலமைப்பு பேரவையில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் அரசியலமைப்பு பேரவையானது பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், சபாநாயகர் உள்ளிட்ட பத்து உறுப்பினர்களை கொண்டுள்ளது. ஏனைய ஏழு உறுப்பினர்களில் தெரிவு செய்யப்பட்ட சார்பில் ஜனாதிபதி சார்பில் ஒரு உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் சார்பில் ஒரு உறுப்பினர், ஆளுங்கட்சி பிரதமர் சார்பில் ஒரு உறுப்பினர், சிறுபான்மை சமூகம் சார்பில் ஒரு உறுப்பினர் மற்றும் சிவில் சமூகங்களை பிரதிநிதித்துவம் செய்வதற்கான மூன்று உறுப்பினர்கள் உள்ளடங்கியுள்ளனர். தற்போதைய அரசியலமைப்பு பேரவையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, பிரதமர் கருணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, ஜனாதிபதி சார்பில் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா, எதிர்க்கட்சித் தலைவர் சார்பில் அஜித் பி பெரேரா, ஆளுங்கட்சி சார்பில் பிமல் ரத்நாயக்க, சிறுபான்மை சமூகம் சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன், சிவில் சமூகங்கள் பிரதிநிதிகளாக பிரதாப் ராமானுஜம், விசேட மருத்துவ நிபுணர் திலுக்சி அனுலா, விஜயசுந்தர, தினேசா சமரத்ன ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் சிவில் சமூக பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ளதால் அவர்களுக்கு பதில் புதிதாக மூன்று பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் சிவில் சமூகங்களை பிரதிநிதித்துவம் செய்வதற்கான மூன்று உறுப்பினர்கள் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் இணக்கப்பாட்டின் பேரில் தெரிவு செய்யப்பட்டு நியமிக்கப்பட வேண்டும் என்பது அரசியல் பேரமைப்பின் விதியாகும். ஆனால் குறித்த உறுப்பினர்களை தெரிவு செய்வது தொடர்பாக பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு இடையில் அண்மையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அவர்களில் ஒரு உறுப்பினரை பிரதமரும் இன்னொரு உறுப்பினரை எதிர்க்கட்சித் தலைவரும் முன்மொழிவதுடன் ஒரு உறுப்பினரை மாத்திரம் இருவரின் இணக்கப்பாட்டின் பேரில் நியமிக்க இணக்கம் காணப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போதைய அரசியலமைப்பு பேரவையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, பிரதமர் கருணி அமரசூரிய, ஜனாதிபதி சார்பில் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா, பிரதமர் சார்பில் ஆளுங்கட்சி சார்பில் பிமல் ரத்நாயக்க என நான்கு பேர் நியமிக்கப்பட்டனர். தற்போதைய சூழலில் புதிய உறுப்பினர்களை நியமிப்பது தொடர்பான முரண்பாட்டின் காரணமாக பிரதமர் சார்பில் மேலும் ஒரு உறுப்பினர் நியமிக்கப்படும் போது அரசியலமைப்பு பேரவையில் ஆளுங்கட்சி சார்பான ஐந்து உறுப்பினர்கள் பதவி வகிக்கும் சூழல் ஏற்படும். இதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் அரசியலமைப்பு பேரவையில் ஆளுங்கட்சியின் தலையீடு அதிகரித்து ஜனாதிபதிக்கு தேவையான வகையில் ஏனைய ஆணைக்குழு உறுப்பினர்கள் நியமனங்கள் முறைகேடான வகையில் நடைபெறக்கூடும் என விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தான் சிறுக சிறுக சேகரித்த உண்டியல் பணத்தை டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் கையேட்டினை தயாரிப்பதற்காக வழங்கிய நெகிழ்வான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதுகுறித்து தெரிய வருவது, டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கற்றல் கையேடுகள் தயாரிப்பதற்கான நிதி சேகரிப்பில் வெண்கரம் அமைப்பின் தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வந்தனர். அந்த வகையில் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் ஏழில் கல்வி பயிலும் மாணவியான சர்ஜனா என்ற சிறுமி தனது அன்றாட செலவுகளை தியாகம் செய்து சிறுக சிறுக சேகரித்த உண்டியல் பணத்தினை கற்றல் கையேடுகள் தயாரிப்பதற்காக வழங்கியுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் வெண்கரம் அமைப்பினர் குறித்த மாணவியின் சமூக நலனை பாராட்டி அவரை கௌரவித்தமை குறிப்பிடத்தக்கது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் தற்போது பேசப்பட்டுக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் இபிடிபியினுடைய முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். டக்ளஸினுடைய கைது என்பது திடீரென மேற்கொள்ளப்பட்டதும் அல்ல, அந்த கைதுக்கான காரணம் அரசியல் சாயமும் அல்ல. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சம்பவம் தொடர்பில் தான் டக்ளஸ் தேவானந்தா இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பொன்னையாவுடைய வாக்குமூலம் என்பது முக்கிய ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. அத்தோடு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள வங்கியில் பல்லாயிரம் கோடி சுவிஸ் டாலர்கள் இருப்பதாக சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளார். காரைநகர் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதிகாரி ஒருவர் உறங்கியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காரைநகர் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த கூட்டம் காரைநகர் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவனந்தராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது முன்வரிசையில் அமர்ந்திருந்த அதிகாரி ஒருவர் தொடர்ச்சியாக தூக்கத்தில் இருந்தார். மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஒருவரே இவ்வாறு நடந்து கொண்டுள்ளதாகவும், பொறுப்பு வாய்ந்த அதிகாரி ஒருவர் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தின் முன்வரிசையில் இருந்து தொடர்ச்சியாக உறங்குகின்றார் என்றால் அவரது செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என மக்கள் விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கிராம சக்தி வீட்டு வசதி திட்டங்களுக்கான நிதி உறுதிப்பாட்டை இந்தியா இரட்டிப்பாக்கியுள்ளது. இதன் மூலம் ஒரு வீட்டுக்கு இந்தியாவின் பங்களிப்பை இலங்கை மதிப்பில் ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை உயர்த்தியுள்ளது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதங்களை இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா மற்றும் வீட்டு வசதி அமைச்சு செயலாளர் எல் பி குமுதுலால் ஆகியோர் பரிமாற்றிக் கொண்டனர். வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மூன்று திட்டங்களின் கீழ் அதிகரித்த உதவியால் பயனடைவார்கள் என இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
சதோசா நிறுவனத்துக்கு சொந்தமான லொரியை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அவரை கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹான் பெர்னாண்டோ நேற்று போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் கைது செய்யப்பட்டார். பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டு தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஜோன்சன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றும் போது அவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் எத்தனோல் நிறுவனத்தின் நடவடிக்கைகளுக்கு சதோசா நிறுவனத்துக்கு சொந்தமானதாக கூறப்படும் லொரி பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு முன்வைக்கப்பட்டது. அரசாங்கத்துக்கு ரூபாய் நூற்றி எண்பதாயிரம் நட்டத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீஸ் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை தொடங்கியது. தொடர்புடைய விசாரணையில் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் அவரது மகன் ஜொஹான் பெர்னாண்டோவை சம்பவம் தொடர்பாக கைது செய்ய சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி ஜொஹான் பெர்னாண்டோ நேற்று குருநாகல் போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். பண மோசடி, பொது சொத்து சட்டம், அரசாங்க சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் குற்றவியல் முறைகேடு ஆகிய குற்றச்சாட்டுகள் பேரில் கைது செய்யப்பட்டார். அதே குற்றச்சாட்டுகளின் பேரில் ஜொஹான் பெர்னாண்டோவை கைது செய்வதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. மேலும் அவர் இருக்குமிடம் தற்போது கண்டுபிடிக்க முடியவில்லை என மூத்த போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் நீண்டகால சிறை தண்டனைகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தற்போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். புதிய சட்டம் அத்தகைய சந்தேக நபர்களை நீண்ட காலம் காவலில் வைப்பதற்கு மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை இலக்காக கொண்ட வழிமுறைகளை வலுப்படுத்தவும் குறிப்பிட்ட சட்ட விதிகளை வழங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். சமீபத்திய மாதங்களில் குறிப்பாக சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்தில் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் கூர்மையான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நாட்டுக்கு வெளியிலிருந்து செயல்படும் தனிநபர்கள் மீது வழக்கு தொடுப்பதில் உள்ள வரம்புகள், நாடு கடத்தல் செயல்முறைகளில் தாமதம் மற்றும் குற்ற செயல்கள் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை கண்டுபிடித்து பறிமுதல் செய்வதில் உள்ள சிரமங்கள் ஆகியவை இந்த சவால்களில் அடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.